ம்.
அல்லாவை தவிர சிருட்டி இல்லை என்று சொன்ன விஷயம் ஐனைக்கு தான் புரிதலுக்கு வரும். இதைத்தான் உஸ்தாது எங்கும் நிறைந்த ஹக்கண்டும் காட்டுறாங்க.
ம்.
எங்கும் நிறைந்த ஹக்கு ஏகமா இருக்கும் தாத்தண்டும் காட்டுறாங்க. அப்ப அந்த எண்ணம் ஒரு சின்ன ஒரு ஓட்ட ஒரு இடைவெளி இல்லாம ஏகமக ஏகமயமா இருக்கிறது. என்ன இப்ப
ஹக்கு.
ஹக்கா தாத்தா? சரி, அது நீங்க புரிதலுக்கு எடுங்க.
அந்த எண்ணம் ஏகமாக இருக்கிறது.
இப்ப எங்கும் நிறைந்த ஹக்குத்தான் எண்ணம்.
ஓ.
அந்த எண்ணம் ஆழ்கடல்ல இருக்கிறது, அலையா இருக்கிறது செல்லல, அலையா இருக்கிறது என்ன, அது அது அப்படி ஒன்று இல்லவே இல்லை.
ஓ.
அது இறையஸ்மா தோற்றமே அன்றி படைப்பில்லை.
ம்.
ஆழ்கடலில் இருக்கிறதும் எண்ணம்தான். ஆனா அங்க எண்ணம் என்ற நிலையில இல்லை.
ம். ம்.
ஆனா எண்ணமாகவும் இருக்கு. இப்ப நீங்க அது உணர்வா மாறிட்டுன்னு எடுக்கக்கூடாது. இப்ப இன்னைக்கு நான் விளக்கம் சொன்ன உடனே டக்குன்னு அது உணர்வா மாறுதோ அப்படித்தான் உச்சந்தியில குந்திருக்கிறவன் டக்குன்னு வந்து செல்லுவான்.
ம்.
இப்ப ஐனைக்கு வருவான், ஐனைக்கு வந்து அப்படியே செல்லுவான்.
ம்.
ஐனைக்கு எண்ணமா இருக்கிறத ஒஸ்தாது எங்கும் நிறைந்த ஹக்கண்டு காட்டுறாங்க. அப்ப அந்த எண்ணம் நமக்கு காட்சிக்கு தெரியுதா?
ம்.
தெரியாது, பேச்சுக்கு வராது.
ஓ.
ஆனா அந்த ஹக்கு நிறைஞ்சிருக்கிறது, எங்கும் நிறைந்த ஹக்கா இருக்கிற அந்த இடிப்பு நிலைதான் ஏகமா இருக்கிற தாத்தினுடைய நிலை.
தெரியாது.
புடிபடாட்டி உதாரணம் மட்டும் தாரேன்.
ம். ஆ, சொல்லுங்க.
இப்ப கோடா கோடி அணுக்களுடைய திரட்சியா நீங்க இருக்கிறீங்களா இல்லையா?
ஓ, இருக்கும்.
ரைட். இப்படி கோடா கோடி அணுக்களுடைய திரட்சியா இருக்கிற ஒவ்வொரு இன ஒவ்வொரு அணுவும் கோடா கோடி திரட்சியா இருக்கிற ஒவ்வொரு அணுவும் தன்னைத்தானே நான் என்று உணர்தா இல்லையா?
ம். ம். உணருது.
இப்படி உணர்ந்து கொண்டிருக்கிற இந்த அணுக்களுக்கு இடையில ஒரு சிறிய இடவு, சிறிய ஓட்டரிக்கா?
இல்லதானே?
ஓ.
ரைட். இப்ப இப்படி இந்த அணுக்கள் ஒவ்வொன்றும் தன்னைத்தானே நான் என்று உணர்ந்து கொண்டிருக்கிற இதை எண்ணம் என்று எடுங்க. இப்ப
ஆ.
எங்கும் நிறைந்திருக்கிப்ப
ம்.
ஓ.
ம்.
இப்படி இருக்கக்குள்ள நீங்க உங்களை நான் ஒருத்தன் இருக்கேன்னு உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்களா இல்லையா?
ஓ.
ஒரு ஆளா நான் ஒரு பாரிஸ்
ஓ.
ஆமா.
இருக்கேன்
ஆமா.
என்று நீங்க பார்க்கிறதாகவும் நீங்க பேசுறதாகவும் நீங்க உணர்றதாகவும் ஆ ஒரு ஆள் இருக்கிறீங்களா இல்லையா?
ம். ம். ம்.
ஓ.
இருக்கிறேனோ?
அப்ப இப்ப நீங்க அண்ணா இருக்கிறது ஏகமான இருப்பா இல்லையா?
ஏகமான
ஏகமான இருப்பு தான்.
அப்படி ஏகமா நீங்க இருக்கக்குள்ள அப்படியே இருக்க உங்குள்ள ஒரு மாற்றமும் ஏற்படாம ஒரு கூறும் வராம
ம். ம்.
இந்த எங்கும் நிறைந்திருக்கிற இந்த நான் நான் என்று தன்னை தன்னை நினைச்சிட்டு இருக்கிற இந்த எண்ணமும் ஒரு திரட்சியா உங்களுள்ள இருக்கா இல்லையா?
ம்.
இருக்கு.
இருக்குது.
ரைட். இப்ப இந்த எண்ணம் ஒரு சின்ன ஒரு இடைவெளி இல்லாம இருக்கிறதும் எங்கும் நிறைந்திருக்கிங்கிற சொல்ல கொண்டு உணர்த்தப்படுறாகவா உணர்த்தாராதான் உஸ்தாது. இப்ப எங்கும்ங்கிற சொல்லும்
ஓ.
ம்.
சரியா, எங்கும் அதாவது எங்கும் நிறைந்த ஹக்குன்னு தானே சொல்றாங்க.
ஓ.
இப்ப எங்கும்ங்கிற சொல்லும் நிறைந்தங்கிற சொல்லும் இடைவெளி
ஓ.
ஒன்று.
அனுப்புறமானமும் இல்லை என்கிறத உறுதிப்படுத்துவா நமக்கு.
ஓ.
அப்ப அப்படி ஒரு இருப்பு நிலை இருக்க ஏகமா தன்னை நான் என்று உணர்ந்து கொண்டு ஒருத்தன் இருக்கானா இல்லையா?
ஓ. ம்.
இருக்கா இருக்கா இருக்கா.
அப்ப எங்கும் நிறைந்த ஹக்கு ஏகமாயிருக்கும் தாத்தன்னா அவன் தான் உஜூது.
இருக்கிறான். ஏகமாய்.
அப்ப இப்ப ஒஸ்தாது எப்படி செய்யற சொல்றாங்க முராக்கபா செய்யக்குள்ள திக்ரு செய்யக்குள்ள இந்த ஏக இந்த தெரிகிறத உடலாகவும் இந்த உடலை தன்னை உணர்ந்து கொண்டிருக்கிற அந்த உணர்வை நானாகவும் எடுங்க, எடுத்து தியானிங்க என்று நமக்கு உதாரணம் மூலம் எத்தனை இடத்துல விளக்குறாக பேசியிருக்காங்க.
ம். ம்.
இதைத்தான் சொல்றாங்க. இப்ப அப்படி உணரப்பட்டா, அப்படி உணர்ந்தா சரியா, இப்ப நீங்களும் நானும் இருக்கமா?
ம். ம்.
இல்ல.
அப்ப எங்கும் நிறைந்த அந்த ஹக்குங்கிற அந்த எண்ணம் உருப்பெற்று மறைகிறது தான் உலகம்.
இல்ல.
இப்ப உருப்பெற்றிருக்கு அனசாமி சென்று, உருப்பெற்றிருக்கு பாரி சென்று.
இப்ப தாத்து
ம்.
இப்ப தாத்து மறையுமா?
ஆனா
ம்.
அந்த உருப்பெறத்துக்கு முதல் அது என்னையா இருந்திருக்கு உணர்விடத்திலே?
தாத்தா இருக்கா?
உணர்விடத்திலே நான் உணர்வை என்ன என்று காட்டியிருக்கேன் இப்ப உங்களுக்கு. நான் என்று தன்னில் தானே உணர்ற ஏக வியாபக நிலை, எங்கும் நிறைந்த ஹக்கு தான் அது.
ம்.
ஆ.
ம்.
அப்ப இப்ப எண்ணத்தை கொண்டுதானே இகவர வாழ்வு வந்திருக்கி.
ஓ
அப்ப இறைவன் இந்த சட்டத்தை போட்டிருக்கான்.
ஓ.
நான் வாழ்றவன் இல்லை, நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு எந்த தேவையும் இல்லை.
ம்.
ஏன் காரணம்? அது எல்லாத்தையும் எண்ணம் செஞ்சிட்டு இருக்கேன். புடிபட்டா புடிபட்டா மகான் தான் எல்லாரும்.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ், புடிபடாம விடாது, தியானத்தை செஞ்சு.
ம். இப்ப இந்த இந்த எண்ணத்தை இந்த எண்ணம் சொல்ற எண்ணத்தை தான் நப்சு அனானியத்தை எடுக்கலாமா பேஸ்?
அது என்னண்டா நல்ல கேள்வி ராஃபி, அந்த சந்தர்ப்பத்துக்கு கேட்டா தான் எனக்கு முளைக்கு தரலாம். அது என்ன தெரியுமா? உடலை நீங்க நான் என்று சொல்லி ஒரு எண்ணம் ஒன்று நம்ம கிட்ட இருக்கா இல்லையா?
ஓ
ஓ.
அதுதான் அனானியத்துங்கிறது. அப்படி ஒரு எண்ணம் இல்லவே இல்லை. அது நாம அப்படியே ஒரு எண்ணம் இருக்கிறதாக நம்புறோம். இப்ப நீங்க நான் சொன்னேனே உதாரண ரைட், இப்ப பாருங்க, நல்ல கேள்வி ராபி. இப்ப நீங்க கண்ணாடிக்க பார்த்த உடனே சரியா, அதை கண்ட உடனே அதை நான் நீங்க எண்ணினீங்களா?
ம்.
கண்ணாடிக்க தெரிஞ்சது எண்ணிச்சா?
நான்
அப்படி ஒரு எண்ணம் அந்த கண்ணாடிக்கு அது தெரியறதுக்கு முதல் உங்கள்கிட்ட இருந்துச்சா?
இல்ல.
இல்ல.
கண்ணாடிக்க தெரிஞ்ச உடனே அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சே,
ஓ
வந்துச்சா இல்லையா?
வந்தது வந்தது பார்த்த உடனே வந்து
ம்.
வந்ததுதான் உருப்பெறு. அப்படி ஒன்று இல்லை,
உரு பெற்று மறையும்
அது அப்படியே நினைச்சு போட்டு மறைஞ்சிட்டு உங்ககிட்ட.
மறையும்.
அப்ப நினைக்கிறதுக்கு முதலும் அப்படி ஒரு எண்ணம் உங்ககிட்ட இல்ல, மறைஞ்சதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட அப்படி ஒரு எண்ணம் இல்லை. ஆனா என்ன இடையில
இல்ல கண்ணாடியில பார்த்து
வந்து போயிருக்கு. அப்படி வந்து போனது தானே உடலை நான் என்று உணராதே, உடலை உடலும் மாய்கை தான் மறவாதே என்று சொன்ன அந்த மாய்கை அதுதான்.
ம்.
அவர் ஒரு கணம் மறதியால் அப்படி கண்ட உடனே எனக்கிட்ட வந்து போயிச்சா இல்லையா ராபி? அது
ரைட்.
ம்.
இது உதாரணம்.
ஓ.
ஆனா இப்ப நான் என்று சொல்ற இந்த எண்ணம் இருக்கே, நான் காட்டுறது அது இல்லை. உங்களுக்கிட்ட நீங்க நான் நான் என்று ஒரு எண்ணத்தை வச்சிருக்கிறீங்களே,
ஓ.
இந்த ஹக்கண்டு நான் காட்டினேனே உதாரணத்துக்கு, அது உங்களுக்கிட்ட
ஆ.
ம்.
நீங்க நான் நான் என்று வச்சிருந்த நானே சொல்றேன். எண்ணமா இருக்கு இப்ப அது உங்களுக்கிட்ட.
ஓ.
அந்த எண்ணமா இருக்கிறது திண்மை பெற்றா இயற்கை வழி தியானம் இதய திரைகளை என்ன செய்யும்?
நீக்கும்.
இதய திரைகள் நீங்கிவிட்டால் இறைவன் ஜோதி தோணுமா? இப்ப அங்க இறைவன் ஜோதி என்று தோண போறது என்ன? இப்ப அந்த நானனும் ஏகம், அந்த உள்ளது நானனும் ஏகமடா, இறைவனை ஏகனாய் ஏற்றுக்கொள்ற நிலையில் வரப்போகுது. அதுதான் ஜோதி. அதை யாரண்டு ஏற்றுக்கொள்ள போறீங்க நீங்க?
என்னதான் ஒரு ஈமான்
ஒருத்தர் இருக்கான்னு அண்ணா அப்படியா, இல்ல உங்களைத்தானா?
என்னதான்?
வா, சரிக்கிடாதங்க. சரி, நானை விட்டு சரியிடாதங்க.
ஆனா.
ஆ, இப்ப அப்படி இறைவன் ஜோதி தோணுமா? தோணிட்டண்டா மலக்கூத்துலக மர்மமெல்லாம் மறைவில்லாமல் உணர்வாய். சத்தார் என்ற முத்திரையில் சாந்தியோடு வாழ்வாய்.